மழை காரணமாக மேட்டுப்பாளையத்தில் பவானி ஆற்று நீர் செந்நிறத்தில் பாய்ந்தோடுகிறது. பவானி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மூன்று மாவட்ட மக்களின் தாகம் தீர்க்கும் பதினைந்திற்கும் மேற்பட்ட குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தண்ணீர் சேரும் சகதியுமாக இருப்பதால் குடிநீரை காய்ச்சி குடிக்குமாறு பொதுமக்களுக்கு நகராட்சி நிர்வாகம் அறிவுரை வழங்கியுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் கோதையாறு மற்றும் பட்டணங்கால் பாசனத்திற்கான நீரினை பேச்சிப்பாறை அணையிலிருந்து திறந்து வைத்தார். எழுபத்தொன்பதாயிரம் ஏக்கர் பாசன வசதி பெறும் நிலையில் வினாடிக்கு எண்ணூற்றி ஐம்பது கனஅடி நீர் திறந்துவிடப்பட்டது. அணையிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வரை தண்ணீர் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே பட்டணம் வாய்க்காடு பகுதியில் நள்ளிரவில் வீசிய சூறைக்காற்றால் கோழிப்பண்ணை சேதமடைந்தது. கனகராஜ் என்பவர் தனது விவசாய நிலத்தில் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கீற்று, தகரம் ஆகியவற்றை கொண்டு கோழிப்பண்ணை அமைத்திருந்தார். வங்கியில் கடன் வாங்கி அமைத்த இந்த பண்ணை ஒரு சில நொடிகளில் சரிந்து விழுந்ததாகவும் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கனகராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மழை வரும் அப்படின்ற ஒரு அறிகுறி இல்லாதனால இந்த மா மாடு எல்லாம் உள்ளே கட்டலை. கட்டியிருந்தோம்னாக்க இந்த மாடு எல்லாமே இதாக இருந்திருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்க இது தமிழக அரசு இது இது மேற்பார்வையிட்டு இது கொஞ்சம் நஷ்டஈடு வழங்கினா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.